ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரிக்கு தாங்க வந்திருக்கோம். பாண்டிச்சேரின்னு சொன்னாவே பசங்களோட என்ஜாய்மெண்ட்டாங்க. அதை தவிர வந்து பயங்கரமான இடம்லாம் நிறைய இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான இடம் நிறைய இருக்குது. வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Creative life ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் ராக் பீச்சில் தான் இருக்கோம். நம்ம பேருக்கு ஏற்ற மாதிரியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரோக்குனா கல் என்று எல்லாருக்குமே தெரியும். இந்த கல்லில் வந்து இந்த அலை மோதிட்டு போகும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே கல்லுங்க நிறைய இருக்கிறதுனால ராக் பீச்சுன்னு பேர் வந்துச்சுங்க. பாண்டிச்சேரியோட மெயின் அட்ராக்ஷன் இந்த ராக் பீச் தாங்க. இங்க இருந்து மேக்சிமம் 1.2 கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரி பாதை தாங்க இருக்கும். இந்த பாதையில் தாங்க எல்லாரும் வாக் பண்ணுவாங்க. இந்த பீச் தாங்க ராக் பீச்சுன்னு சொல்லுவாங்க, பாண்டிச்சேரி பீச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே காந்தி சிலை இருக்கிறதுனால இங்கே காந்தி பீச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே வழியெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் கடல் அலைகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மற்றொரு பக்கம் French buildings, different different restaurant, இந்த மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்ததாக பாரடைஸ் பீச் இருக்குங்க. பாண்டிச்சேரியிலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆட்டோ இல்லைன்னா ஒரு டாக்ஸி பிடிச்சா கூட வரலாம். இங்கே சுண்ணாம்பூர் போட் ஹவுஸ் என்ற இடத்துல ரீச் ஆகிடுங்க. அங்கே கடற்கரை சவாரி போட்டிங் ஃபேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடல்ட்டுக்கு 354 ரூபா. நீண்ட சவாரி போட்டிங் ஃபேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 260 ரூபா. அப்படியே டிக்கெட் வாங்கியாச்சு. நாங்களும் வந்து போட்டில் உட்காந்தாச்சு. இப்போ போட் வந்து ரன் ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே இன்னும் நிறைய போட்டுங்களை கூட நிப்பாட்டி வச்சுருக்காங்கங்க. விதவிதமாக இருக்குங்க போட்டுங்களாம் பார்க்குறதுக்கு. இப்போ மழை காலத்தில் கடலுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நிறைய போட்டுங்கள்லாம் அங்கே நிறைய நிப்பாட்டி வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். எத்தனை விதவிதமான போட்டெல்லாம் இருக்குது பாருங்க இங்கே.
இந்த மாதிரியான இடத்தெல்லாம் நீங்களும் வந்து ஒரு டைம் பாருங்கள். கண்டிப்பாக லைஃப்பில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. சூப்பரான ஒரு இடங்க இதெல்லாம். ஒரு 15 நிமிஷம் போட்டிங் போனோங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே முடிஞ்ச உடனே நம்ம பாண்டி மெரினா பீச்சுக்கு போகலாம். பாண்டி மெரினா பீச்லேயும் வந்து போட்டிங்லாம் பண்ணலாம். அங்கேயும் நல்லா இருக்குது, பயங்கரமாக சூப்பராக இருக்கும். அங்கே வந்து நல்லா நிறைய மரம், இங்கே வந்து மரங்கள்லாம் கிடையாது, ஆனால் அங்கே மரங்கள்லாம் இருக்கும். நம்ம மரங்க சந்தில் போகிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அங்கே போட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே கொடுக்கணுங்க. நம்ம எத்தனை பேர் போகிறோம், எவ்வளோ பைசா பே பண்ணுறோம் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம போட்டிங்க்கு வந்து போகலாம். மெயினாக ஒன்று, எங்கே நம்ம போட்டிங் போனாலும் லைஃப் ஜாக்கெட் கண்டிப்பாக நம்ம போடணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெரினா பீச்சுக்கு வந்தாச்சு. பார்க்கறதுக்கு மற்ற இடத்த விட இங்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சென்னையில் மெரினா பீச் இருக்க மாதிரி இங்கே பாண்டிச்சேரியிலே ஒரு மெரினா பீச் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே நிறைய போட்டிங்லாம் போடுறாங்க. சூப்பரான ஒரு பிளேஸுங்க அது. மற்ற இடத்துல போட்டிங் போனதுக்கும் இந்த இடத்த போட்டிங் போகிறதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லை, ரெண்டு பக்கம் வந்து எவ்வளோ மரம் இருக்குது பாருங்க. இந்த மரத்து சந்தில் நம்ம போகிறது வந்து ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான ஒரு போட்டிங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஏ பட்டா உதர். அங்கே உள்ளெல்லாம் என்ன இருக்குண்ணா? அதை இது போட்டு வச்சுருக்காங்க. உள்ளெல்லாம் என்ன இருக்கு?
இந்த இடத்துங்களெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங்லாம் எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒரு நேச்சுரல் பிளேஸுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குங்க.
Bro, coming from Bangalore.
நம்ம கூட கைட்ஸ் இருக்காங்க. கைட்ஸ் வந்து நமக்கு எல்லாம் கைட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னு மொத்தம் நம்மக்கிட்ட கைட் பண்ணுவாங்க.
मतलब उसको 2 मिनट लगा करने में।
ए साइड में देखो गाछ है।
அவ்வளோதாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம மறுபடியும் இந்த பக்கம் திரும்பிக்குவோம். இதுக்கு இன்னும் அந்த பக்கமும் இருக்குது. பட் ஆனால் அந்த பக்கம் எடுத்து கூட்டு போகல. நம்மளை எப்படியே திருப்பிட்டாங்க. பாருங்க எவ்வளோ இருக்காங்க பாருங்க. உள்ள நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு அமேசான் காட்டில் வந்து நம்ம போட்டிங் போகிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி இடத்துங்களை வந்து கண்டிப்பாக என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாண்டிச்சேரிக்கு வந்தால் இந்த மாதிரி போட்டிங் போங்க. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்புன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம ட்ரிப் இங்கே முடியுது. இப்போ நம்ம இறங்கிடுவோங்க கீழே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதே போன்று மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை.